உங்க பேக் பெயின்னால நீங்க கீழே குனியறதே இல்லையா? கீழே குனிஞ்சா இடுப்பு வலி வந்துடும் பயமா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஏற்கனவே வந்து Disc Bulge பிரச்சனை இருக்கு, இடுப்புல Disc Bulge இருக்கிறதுனால கீழே குனிஞ்சா எனக்கு Disc Bulge அதிகமாயிடுமோன்னு பயமா இருக்கு, அதுல இருந்து நான் குனியறதே இல்லை. இது மாதிரி நீங்க குனியறதாலதான் உங்களுக்கு Disc Bulge வருதா அப்படின்றத யோசிங்க. அது மட்டும் இல்லாம Disc Bulge பிரச்சனை இருக்குங்க, அப்ப வாழ்க்கையில கீழே குனியவே கூடாதா, இல்ல கீழே குனிஞ்சா என்ன ஆகும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோல சொல்ல போறேன். நீங்க கீழே குனிய முடியாம இந்த பேக் பெயினால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சரி, நார்மலாவே கீழே குனிய முடியலைங்க, என்னோட மசில்ஸ் எல்லாம் ரொம்ப டைட்டா இருக்கு அப்படின்னு நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலும் சரி, எந்த கஷ்டமும் இல்லாம ஈஸியா நீங்க குனிஞ்சு நிமிர்றதுக்கு, ஈவன் டிஸ்க் பல்ஜே இருந்தாலும் நீங்க கீழே குனிஞ்சு வலி இல்லாம நிமிர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோல நான் டீட்டெயிலாக சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிஸ்க் பல்ஜால தான் நீங்க கீழே குனியாம இருக்கீங்களா? உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு விஷயம் சொல்றேன். எல்லா இடுப்பு வலிக்கும் காரணம் Disc Bulge மட்டும் கிடையாது, நிறைய காரணங்களால உங்களுக்கு இடுப்பு வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த விஷயம், Disc Bulge இருக்கவங்க ஏன் கீழே குனிய கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, கீழே குனியும் போது நம்மளோட டிஸ்க் மேல அதிக அளவு ப்ரெஷர் விழுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத சொல்றாங்க. அது எப்படின்னா, இப்ப நம்ம கீழே குனியும் போது இந்த ஸ்பைன் போன் வந்து இப்படி ஃப்ரண்ட்ல வந்து இப்படி மூவ் ஆகி பின்பக்கம் வந்து தூக்கும். ஸோ இப்படி தூக்கும் போது தான் நம்மளோட இந்த டிஸ்க் வந்து இப்படி பல்ஜ் ஆகுது. ஒரு பக்கம் பல்ஜ் ஆகிட்டு அதுக்கப்புறம் அது அங்க வந்து நம்ம கால்களுக்கு போறக்கூடிய நரம்புகளை வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த ஒரு காரணத்துக்காக தான் நீங்க கீழே இப்படி குனியாதீங்க. கீழே குனிஞ்சிங்கன்னா உங்க Disc Bulge இன்னும் அதிகமாகும், உங்களோட இடுப்பு வலி அதிகமாகும், உங்க பிரச்சனைகள் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி மெடிக்கல் ப்ரொஃபஷன் சொல்றாங்க. இது வந்து உண்மையான்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நீங்க இப்போ உட்கார்றீங்கன்னு வச்சுக்கோங்க, உட்கார்றதும் குனியறதுமே சேம் ஆக்ஷன் தான். அப்ப நீங்க இனிமே உட்காரவே கூடாது அப்படின்னு சொன்னா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா Disc Bulge அப்படின்றது பல வருஷங்களா நீங்க பண்ற மூமெண்ட்ஸ்னால, பல வருஷங்களா உங்களோட மசில்ஸ் எல்லாம் வீக் ஆனதுனால வரக்கூடிய ஒரு விஷயம். ஒரே நாள்ல நீங்க குனிஞ்சு நிமிரும் போது அந்த Disc Bulge பெருசா உங்களுக்கு பிரச்சனைகள் ஆகாது. ஆனா Disc Bulge இருக்கவங்க குனியக்கூடாது. அது எப்போ அப்படின்னா, நீங்க சிவியரா டிஸ்க் பல்ஜ்னால பாதிக்கப்பட்டு உங்களுக்கு நரம்புகள்ல சிம்டம்ஸ் இருக்கிறது, கால் மரத்து போறதா இருக்கட்டும், இடுப்பு வலி சிவியரா இருக்கிறதா இருக்கட்டும், அந்த டைம்ல நீங்க குனிஞ்சு உங்க வலியையும் சரி கூடிய அந்த நரம்பியல் பிரச்சனையையும் பெருசாக்கிக்க கூடாது. உங்களுக்கு எந்த வலியும் இல்லை, நீங்க நல்லா இருக்கீங்க அப்படின்னா இதை ஒரு காரணமா வச்சு குனியாம இருக்காதீங்க. அடுத்த விஷயம், இந்த Disc Bulge எல்லாம் தாண்டி உங்களோட இடுப்புல வரக்கூடிய மற்ற பிரச்சனைகள், இதுல மசில் இம்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. இதை யாருமே சொல்றது கிடையாது. ஏன்னா எல்லாருமே வந்து இந்த டிஸ்க் பல்ஜால தான் உங்களுக்கு இடுப்பு வலியே வருது அப்படின்னு சொல்லி டிஸ்க் டிஸ்க்னு சொல்லி இந்த போனு, இந்த ஜாயிண்ட், அந்த டிஸ்க் இதையே தான் பாக்குறாங்க. ஆனா அதை சுத்தி இருக்கக்கூடிய மசில்ஸை யாருமே பாக்குறது இல்லை. நம்ம அதிக நேரம் உட்காந்துருக்கோம் அப்படின்னா இந்த இடுப்பு அப்படி மடக்கி உட்கார்ந்துருக்கிறது, அப்ப இங்க இந்த தொடையில இருக்கக்கூடிய முன்னந்தொடை தசைகள் பயங்கரமா டைட் ஆகும். அதே மாதிரி இந்த லம்பார் எக்ஸ்டென்சர், ஏன்னா நம்ம ஒரு எட்டு மணி நேரம் அப்படியே உட்காந்து கம்ப்யூட்டர்ல வேலை பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒரு பில்டிங் ஜாபோ இல்லை ஏதோ ஒரு உட்காந்து வேலை பார்க்க டிரைவிங் ஜாபா கூட இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம உட்காந்து இது பண்ணும்போது முன்னாடி பின்னாடி சாயாம அப்படி இருந்தீங்க அப்படின்னா உங்களோட லம்பார் எக்ஸ்டென்சர்ஸ் இந்த லம்பார் போனை, அதாவது லோவர் பேக்கை வந்து டைட் பண்ணி பிடிச்சிக்கும். நீங்க குனியாம இருக்கிறதுக்கு நேரா நிமிர்ந்து உட்காந்து பார்க்க முடியும். ஸோ இந்த எக்ஸ்டென்சர்ஸ் டைட் ஆகுறது, இந்த ஹிப் ஃபிளெக்சார்ஸ் டைட் ஆகுறது வந்து நீங்க எழுந்து நிற்கும் போது வளைஞ்சிருக்குங்க. இது லம்பார் எக்ஸ்டென்சார்ஸ் டைட்டா இருக்குன்றதை உணர்த்தும், ஹிப் ஃபிளெக்சார் டைட்டா இருக்குன்றதை உணர்த்தும். இந்த ரெண்டு மசிலும் டைட்டா இருக்குன்றதை நீங்க கண்டே பிடிக்கல, இல்ல அதுக்கான பயிற்சிகளை நீங்க பண்ணவே இல்லை அப்படின்னா உங்களோட இடுப்பு வலி யாராலையும் குறைக்க முடியாது. அதுக்கடுத்த விஷயம், இது ரெண்டுத்தையும் கவுண்டர் பண்ணணும்னா நம்மளோட அப்டமன் மசில்ஸை டைட் பண்ணணும். சேம் டைம் நம்மளோட பேக் மசில் ரெண்டுத்தையும் டைட் பண்ணணும். அப்டமன் லூஸா விடும்போது தான் நம்மளோட பேக் மசில் வந்து இறுக்கமா பிடிச்சிக்கும். க்ளூட் மசில் டைட் பண்ணோம்னா முன்னாடி இப்படி தள்ளும் நம்ம இடுப்பை. ஸோ அதை தள்ளாம அது வீக்கா இருக்கிறதுனால முன்னாடி இருக்க மசில் வந்து இழுத்து நம்மளோட இடுப்பை வந்து மடக்கி பிடிச்சிருது. ஸோ இதை வந்து நம்ம லோவர் கிராஸ் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பிரச்சனை இருக்கவங்களுக்கு தான் குனிஞ்சு நிமிர்ந்தா தசைகள் பிடிப்பு ஏற்படும். ஸோ குனிஞ்சாலே இடுப்பு வலிக்கும், ஈஸியாக கீழே குனிஞ்சு தரையை தொட முடியாது, டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இருக்கும் இடுப்பு. இது எல்லாத்துக்கும் இந்த லோவர் கிராஸ் சிண்ட்ரோம் ஒரு காரணமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை நீங்க இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். உங்களுக்கு Disc Bulge இருந்தாலும் சரி, இல்லை முதுகு வளைஞ்சிருந்தாலும் சரி, இல்லை குனிய முடியாம ஃபிளெக்சிபிலிட்டி இல்லாமல் நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கனாலும் சரி, இது எல்லாத்துக்கும் சேர்த்து இந்த எக்ஸசைசஸை பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா நீங்க வலி இல்லாம குனிய முடியும். சரி வாங்க, அது என்னென்ன எக்ஸசைசஸ், அதை எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், நம்மளோட அப்டமன் அண்ட் பேக்கை வந்து பேலன்ஸ் பண்றதுக்காக ஒரு கோர் ஸ்டெபிலிட்டி எக்ஸசைஸ் பண்ண போறோம். ஸோ இதுல வந்து ரெண்டு கையை இப்படி நீட்டிக்கோங்க, காலை வந்து இப்படி எல் ஷேப்ல வச்சுக்கோங்க. எல் ஷேப்ல வச்சுட்டு அப்டமனை ஸ்குவீஸ் பண்ணிக்கோங்க, டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிட்டு ஸ்லோவா ஒரு காலை அப்படி கீழே டச் பண்ணுங்க, திருப்ப மேலே கொண்டு வந்துருங்க. திருப்ப அடுத்த காலை கீழே டச் பண்ணுங்க, திருப்ப மேலே கொண்டு வந்துருங்க. ஸோ ஒரு கால் கீழே போயிட்டு டச் பண்ணிட்டு மேலே வந்து நின்னதுக்கு அப்புறம் அடுத்த காலில் ஆக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பத்து முறை ரெண்டு காலுக்கும் பண்ணிக்கோங்க. இது ஈஸியா பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு கால் கீழே கொண்டு போகும்போது ஒரு கையை அப்படி பின்னாடி கொண்டு போகலாம். அது அப்பவும் நம்மளோட அப்டமன் டைட்லேயே தான் இருக்கணும். ஸோ அகைன் ரெண்டு ஒன்னா ஈக்குவல் ஆயிடணும். திருப்ப ஒரு காலை கீழே டச் பண்ணும்போது ஆப்போசிட் கை, இப்போ லெஃப்ட் கால்னா ரைட் கையை பின்னாடி கொண்டு போகணும், ரைட் கால்னா லெஃப்ட் கையை பின்னாடி கொண்டு போகணும். ஸோ இந்த மாதிரி பத்து முறை பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த எக்ஸசைஸ்ல நம்மளோட அப்டமன் அதே மாதிரி டைட் பண்ணி முதுகை ஃபிளாட்டா கீழே படுற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு காலையும் புஷ் பண்ணி அப்படியே ஹிப்பை ரைஸ் பண்ணிட்டு திருப்ப ஸ்லோவா டவுன் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பத்து முறை இடுப்பை தூக்கும் போது அப்டமன் டக் பண்ணி இருக்கணும். இதுல என்னன்னா நீங்க கீழே விடும்போது மூச்சை உள்ளே இடுங்க, அப்ப வயிறு பெருசாகணும். திருப்ப வாய் வழியா மூச்சை வெளியில விட்டு வயிறை உள்ள இழுத்து ஹிப்பை ரைஸ் பண்ணி திருப்ப டவுன் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பத்து முறை நீங்க பண்ணிக்கலாம். ஸோ இதை ஈஸியா பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது சைடு பிளாங்க் பண்ணணும். ஹிப்பை வந்து இப்படி பெண்ட் பண்ணி நீங்க இப்படி பாடியை ரைஸ் பண்ணாலும் சரி, இல்லை காலை ரெண்டுத்தையும் ஸ்ட்ரைட்டா வச்சு இப்படி ரைஸ் பண்ணாலும் சரி, இது இது வந்து இருக்கிறதுலே காலை ஸ்ட்ரைட்டா வச்சு பண்றது கொஞ்சம் டஃப்பா இருக்கும். ஸோ நீங்க கால் ரெண்டுத்தையும் மடக்கிக்கிட்டீங்கன்னா இனிஷியலா பண்ண முடியும். இல்லை வயசானவங்களா இருக்கீங்கன்னா நீங்க எப்படி பண்ணலாம் அப்படின்றதையும் இப்போ நான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி வந்து வால்ல வந்து குறிப்பிட்ட அளவு கை, ஒரு கையை வச்சு இந்த அளவு கேப் விட்டு அப்படியே கையை மடக்கி சாஞ்சு ரெண்டு காலையும் ஒன்றா வச்சு நின்னுக்கோங்க.
இப்படி நிற்கும் போது உங்களோட அப்டமனை லேசாக டைட் பண்ணிக்கிட்டு அப்படியே நிற்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நீங்க நின்றுக்கிட்டு செவத்துல சாஞ்சு பண்றீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து முப்பது செகண்ட் இந்த மாதிரி நிற்கலாங்க சாஞ்சு. இதுவே நீங்க கீழே ஃப்ளோர்ல நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுல முட்டி போட்டோ இல்லை கால் நெட்டியோ பண்றீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு பதினஞ்சுல இருந்து இருபது செகண்ட் நின்னாலே போதும். ஏன் ஒரு சிலருக்கு ஆரம்பத்துல அஞ்சு செகண்ட் பத்து செகண்ட் தான் நிற்க முடியும். நீங்க எல்லாம் பொறுமையா பண்ணி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரெண்டு சைடுக்குமே பண்ணிக்கோங்க. அடுத்த எக்ஸசைஸ், இதுவரை சொன்ன எக்ஸசைசஸ் எல்லாம் உங்களோட ஹிப் ஸ்டெபிலிட்டிக்கு தேவையான ஒரு பேசிக் எக்ஸசைஸ். இப்போ நான் குனியறதுக்கு உங்க முதுகை எப்படி தயார் பண்ணணும், உங்க மசில்ஸ் எப்படி ஃபிளெக்சிபிள் ஆக்கணும் அப்படின்றத சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நேரா படுத்துட்டு ஒரு காலுக்கு முட்டிக்கு பின்னாடி இப்படி பிடிச்சி எவ்வளவு தூரம் மேலே இழுக்க முடியுமோ இழுங்க. இழுத்து இப்படியே இருபதுல இருந்து முப்பது செகண்ட் வரைக்கும் நீங்க ஹோல்ட் பண்ணலாம். இல்ல ஒரு சிலருக்கு வந்து முட்டி வலி எதுவும் இல்லை அப்படின்னா நீங்க இப்படி மேலேயே பிடிச்சி கூட இப்படி ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி ரெண்டு காலுக்குமே இருபதுல இருந்து முப்பது செகண்ட் பிடிச்சி காலை மடக்கி பாருங்க. ஒரு சிலருக்கு இதுலயே, அதாவது பேக் மசில் ரொம்ப டைட்டா இருந்தா இது பண்ணும்போதே உங்களுக்கு பேக் பெயின் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ இதுலயே பேக் பெயின் வருதுன்னா உங்க பேக் பெயின் சிவியரா இருக்குன்னு அர்த்தம். அது குறையிற வரைக்கும் வெயிட் பண்ணி பண்ணி பாருங்க. ஸோ அடுத்தது இது ரெண்டு காலையும் தனித்தனியா உங்களால ஈஸியா பண்ண முடியுது அப்படின்னா ரெண்டு காலையும் சேர்த்துமே நீங்க இப்படி பண்ணலாம். இப்படியே ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி செகண்ட்ஸ் இந்த பொசிஷன்லயே நீங்க வச்சுக்கலாம். ஸோ இதை பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த எக்ஸசைஸ். இந்த எக்ஸசைஸ்ல இங்க பாருங்க, என்னோட இடுப்பை இப்படி வளைக்கணும், இடுப்பை குழி விழ வைக்கணும், திருப்ப அந்த குழியை ஸ்ட்ரைட் பண்ணணும், திரும்ப குழி விழ வைங்க, திருப்ப ஸ்ட்ரைட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி பத்து முறை பொறுமையா உங்களோட கீழ் முதுகை மட்டும் அசைங்க. இதெல்லாம் வந்து நீங்க ஃப்ளோர்ல, அதாவது தரையில பண்ணணும்னு அவசியம் இல்லை. தரையில பண்ண முடியாதவங்க பெட் மேலேயே பண்ணுங்க இந்த எக்ஸசைஸ் எல்லாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது இந்த மாதிரி ஒரு சேர் மேலேயோ இல்லை ஒரு டேபிள் மேலே, சின்ன டேபிள் மேலே கால் அப்படி வச்சுக்கோங்க. நம்ம ஷூ கட்டுற மாதிரி தான் இந்த எக்ஸசைஸும். ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா முட்டியில கை வச்சுக்கோங்க. வலி இல்லாத தூரம் வரைக்கும் பொறுமையாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குனிஞ்சு நிமிருங்க. ஸோ ஈஸியாக இருந்தது அப்படின்னா ஃபுல்லாகவே நீங்கள் குனிஞ்சு உங்களோட பாதத்தை தொடரலாம். ஸோ இதுவுமே குனியறதுக்கு உங்களோட ஹிப் ஜாயிண்ட்டை லூஸ் பண்ணும், உங்களோட பேக் மசில்ஸையும் லூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு பத்து முறை ரெண்டு காலுக்குமே பண்ணணுங்க. ரெண்டு காலையுமே மேலே வச்சு பத்து பத்து முறை ரெண்டு சைடும் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது குனிஞ்சாலே உங்களுக்கு இடுப்பு வலிக்கிற மாதிரி இருக்குன்னா நீங்களாம் ஃபர்ஸ்ட் வந்து இடுப்பை வந்து ஹிஞ்சிங் மூமெண்ட் கற்றுக்கணும். சேர்ல உட்கார்ற மாதிரி ஒரு பொசிஷன் நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும். அதாவது உங்களோட ரெண்டு கையும் உங்க தொட மேல வச்சுக்கோங்க. சேர்ல உட்கார போற மாதிரி பொறுமையா இடுப்பை மட்டும் பின்னாடி தள்ளிட்டு திருப்ப எழுந்துக்கோங்க. உட்காந்துடக்கூடாது, கீழே போகக்கூடாது. ஜஸ்ட் சேர்ல உட்கார்றதுக்கு ஸ்டார்டிங் பொசிஷன் மட்டும் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். பொறுமையா இப்படி இடுப்பை பின்னாடி தள்ளுங்க, திருப்ப முன்னாடி தள்ளுங்க. என்ன பண்ணணும்னா நம்மளோட அப்டமனை டைட் பண்ணிக்கிட்டு, ஸோ அப்டமன் எந்த விதத்துலையும் லூஸ் ஆகாம உங்களோட கோர் மசில் என்கேஜ்டா இருக்கணும், உங்களோட பேக் மசில் என்கேஜ்டா இருக்கணும். ஸோ என்கேஜ்டா இடுப்பை பின்னாடி தள்ளிட்டு திருப்ப அதே மசில்ஸை டைட் பண்ணி பாடியை ஸ்ட்ரைட் பண்ணுங்க. நிறைய பேர் நான் பார்க்குறேன் இந்த மாதிரி பண்ணும்போது என்ன பண்றீங்கன்னா முட்டியை இப்படி முன்னாடி தள்ளுறீங்க, இப்படி போயிட்டு வரீங்க. இடுப்பை தள்ளுறதுக்கு பதில் முட்டியை முன்னாடி பின் இப்படி தள்ளி தள்ளி ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. இது தப்பு. முட்டியை அப்படியே வச்சுக்கணும், இடுப்பை பின்னாடி தள்ளி போயிட்டு உங்க முட்டியை உங்க கையால டச் பண்ணணும்.
ஸோ இதை வந்து ஒரு டென் கவுண்ட்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது இதே பொசிஷனில் இப்போ ஃபுல்லாக அந்த சேர்லேயே உட்கார்ற மாதிரி நீங்கள் போகணுங்க. இப்படி ஃபுல்லாக கீழே போயிட்டு திருப்ப ஃபுல்லாக நிமிர்ந்து நில்லுங்க. ஃபுல்லாக கீழே போயிட்டு திருப்ப ஃபுல்லாக நிமிர்ந்து நில்லுங்க. ஸோ இது இந்த சேர் வந்து ஜஸ்ட்டு சப்போர்ட் தான். ஸோ நீங்கள் அது டச் பண்ணலாம், இல்லை டச் பண்ணாமல் உங்களால் இவ்வளோ தூரம் தான் குனிய முடியுதுன்னா அதோட கூட ஸ்டாப் பண்ணிட்டு எழுந்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இல்லை இப்படி முடியலன்னா இப்படி உட்காந்துட்டு கூட திருப்ப அப்படி நிமிரலாம். குனிஞ்சு இப்படி உட்காந்துட்டு திரும்ப நிமிர்ந்து எழுந்துச்சுங்க. இது மெயினாக என்னன்னா நீங்கள் பேக்கை பின்னாடி தள்ளி எவ்வளோ தூரம் குனிய முடியுதுன்றதை பார்க்கணும். அப்படி உங்களுக்கு அது கஷ்டமாக இருக்க வச்சு இப்படி உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப அப்படியே குனிஞ்சு நிமிர்ந்து எழுந்திருக்கலாம். ஸோ அப்படி ஈஸியாக நீங்கள் குனிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் பொறுமையாக இங்கே பாருங்கள், ஸ்பைன் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், உங்களோட பேக்கு பின்னாடி இருக்கணும். எவ்வளோ தூரம் குனிய முடியுமோ கால் லேசாக பெண்டாக இருக்கணும். முன்னே பெண்டுனா இப்படி வரக்கூடாது, முட்டி முட்டி இங்கே தான் இருக்கணும். உங்கள் பேக் பின்னாடி போகிறதுனால கிடைக்கிற பெண்ட் அது. ஸோ குனிஞ்சு நீங்கள் தரையை தொட முடியும், கீழே இருக்க பொருளை இப்படி எடுக்க முடியும். ஸோ இது எல்லாத்துக்குமே உங்களோட ஸ்பைனுக்கு எந்த வேலையும் கிடையாது. உங்களோட பேக் மட்டும் தான் ஃபுல்லாக ஒர்க் ஆகும். பேக் மட்டும் தான் பின்னாடி போயிட்டு முன்னாடி வரும், நீங்கள் மேலே போவீங்க, கீழே வருவீங்க. ஸோ அவ்வளோதாங்க. டிஸ்க் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி குனிய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன மெத்தட்ஸ் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் வலி இல்லாமல் குனிய முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை வழக்கம் போல நீங்கள் பார்க்குறதோட நிறுத்திடாம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எல்லாருமே பயன்பெறுங்க. Thank you.